மாண்ட கிழவனோட நீ இடுகாடு போயிட்டியாடா கருப்பா. தங்க நல்ல வைக்கும் என் கால்களுக்கு என் உதிரி பூவு என் சல்லடாமா கருப்பேன் சல்லடாமா.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு உதிரி போவோம் சல்லடாமா கருப்பே சல்லடாமா.
கொஞ்ச வைக்கும் என் வந்துட்டாண்டா எங்க கருப்பு வரான் தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
ஓடி வந்துட்டான்டா எங்க
என் பொல்லாத தெய்வம் எங்கடா அந்த நோட்டீஸை காணா? அடே பதட்டத்தை இந்த நோட்டீஸை கொடுத்து விட்டேன்டா. எல்லாமே இதாத்தானே இருக்கு. இந்தாப்பா மகாலிங்க மூர்த்தியும் மஞ்சனம காளியம்மனும் அந்த 18ஆம் படி பெரிய கருப்பு. நான் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி ஓடியும் கள்ளிச்சேரி காளிமுனி ஐயா, அந்த ஒத்த காலி ஜப்பானி ஒரு கால நொண்டியான் ஜோனையா, எல்லா ஜாமியும் இந்த கிராமத்தில் ஆதி காலம் ஐயாக்க உள்ள காலம் பழைய கிழவங்க உள்ள காலத்தில் கட்டி காத்த அந்த ஜாமியெல்லாம் வீரம் குறையாமல் இருக்கா? கூப்பிட்டா ஜாமி வருதா? வரணும். எந்தெந்த ஊரில் நான் கூப்பிடும்போது ஜாமி வருதோ அந்தந்த ஊரில் சாமி அதனுடைய சக்தியும் அதுவும் குணமும் மாறாமல் இருக்குன்னு அர்த்தம். அப்படி சுணங்குச்சுன்னா எல்லாமே சுணங்கி தான் கிடக்கும். நாங்கள் பரம்பரை கோடாங்கி சாமியை கூப்பிட போகிறேன். கொட்டாய் விட்டுக்கிட்டு இருக்கேன் மயிர் மேனே. எக்கோவை ஹலோ ஹலோ ஹலோ. சேதுபதி நாடு சேதுபதி நாடு பொல்லாத சிவகங்கை நன்னாடு அஞ்சு சட பரசிவர உனக்கு அழகு சடையும் தோரணையிட என் சிவகங்கை சீமைய கட்டி காத்த வெட்டுடையா காளியம்மா. கொஞ்ச நேரம் சின்ன கீரமங்கலத்துல உள்ள என் மகாலிங்க மூர்த்தியும் மஞ்சன காளியம்மாவை கூட்டிக்கிட்டு இந்த வெட்ட வெளி பொட்டலில நீ மகுடி போட்டு விளையாட வா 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 வா. நார பறக்காத நார பறக்க முடியாத கம்மாயா, உனக்கு ஒரு மடை இல்லை ரெண்டு மடை இல்லை 48 மடைய கட்டி காத்த ராமநாட்டு கருப்புட்ட. உன் காலுக்கு பொன்னிறம்மா உன் குதிரை நடஞ்ச வந்த நேரமா கிளப்புதுடா கருங்குதிரை. அந்த ராமநாட்டு மடைய வெட்டி கொஞ்ச நேரம் சின்ன கீரமங்கலம் கிராமத்துக்கு உன் குதிரைய கூட்டிக்கிட்டு எந்திரி.
கருப்பு
அடந்த முடி அழகா என் அழகு மேமதுரே என் தாலிய நிறைச்சவே இந்த ஏரியாவில் நீ தருமமுனின்னு பேர் வாங்க நினப்பு. பம்ப நிறைச்சவே என்ன போல பாலகன் கூப்பிட்டா என் பொல்லாத தருமமுனி நீ பரதேசி வேஷம் போட்டவன்டாட்டா.
ஆதி காலம் ஐயாக்க உள்ள காலத்துல இந்த சின்னக்கீரமங்கலம் கிராமத்துல எப்படியெல்லாம் வாழ்ந்தாங்க. குடிக்க ஊரல் இல்லே உங்களுக்கு, ஆதி காலத்துல குடிக்க கஞ்சி இல்லை உங்களுக்கு, கையெடுத்து கும்பிட சாமி இல்லை. பிறப்ப நல்லா பிறங்கொடி ஏக்கிறேன், பங்காளி எல்லாம் சாமி கும்பிட கும்பிட்டா பகையா தாண்டா போறேன். இங்க இருக்கும் பெரிய மனுஷனெல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழகு பார்க்கணும். இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல பாதைய காட்டணும். இல்லைன்னா முப்பாட்டே ஆண்ட சாமிட்டா மம்மாண்டு போயிருமுன்னு 12 வருஷம் இந்த சின்ன கீரமங்கலத்துல பாராமலை இல்லை. அப்ப நம்ம கிளவி சொல்லி எழுதுச்சா, நான் எப்படி மக்க வளர்க்க போறேன், நான் எப்படி இந்த பிள்ளைகளை வளர்த்த ஆளாக்க போறேன், பஞ்சம் தாங்களே இங்க கம்மாகரையெல்லாம் கல்லும் புல்லும் மேயுதுடா. அப்ப தலைய விரிச்சு போட்டு கிளவி அழுகும் போதுட்டா உருள மூத்த வாரிசுக்கு சாமி இறங்கி என் கருப்பேன் குளிக்க ஆடையில இங்க கிழக்க குமுறுதுடா மேகமெல்லாம். அப்ப மாயமா மழை வேஞ்சு நம்ம கிளவி மயிலுக்கீரை உடுங்கி இந்த மக்க வளர்க்குறாடா. அப்ப கோடை மழை வேஞ்சு நம்ம கிளவி கோவக்கீரை உடுங்கி புள்ள வளர்க்குறாடா. வீரம் பத்தலே இங்கே இருக்க சாமிக்கு வீரம் பத்தலே. என் கெட்டிக்கார சாமி நீ வர போறியா, உன் தொட்டியும் பிள்ளைகளை பேயடிக்க விட போறியா? டேய் ஆதி நாளையில சின்ன கீரமங்கலத்துல நம்ம கிழவன் கிழவி ஓடையில இங்க உள்ள சாமிக்கெல்லாம் இங்கே மாலை வாங்கக்கூடாதுன்னு அறுத்த நெல்லை போட்டு நம்ம கிளவி சொன்னுச்சான், நம்ம சாமிக்கு இங்கே மாலை வாங்கி போட்டால் அழகு கெட்டு போயிருமுன்னு மாட்டு வண்டி கட்டி நம்ம கிழவனும் கிழவியும் மயிலக்கால ரெண்டு ஊட்டிய அங்கே கனத்த வார ஏற்றி என் காளியாத்தாக்கு வளர்த்த காரி மாடு ரெண்டு ஓட்டி மதுரை 5 லட்சம் வீதியான் அம்பியாபதி பட்டணமா அங்கே தாளம்பூ வாசத்துக்கும் நம்ம கிழவன் தல்லாகுல ரோட்டுக்கும் சிரிச்ச முகத்துக்கும் அங்கே சும்மா கல் ரோட்டுக்கும் அத்தீரு வாசத்துக்கும் அண்ணக்கல் ரோட்டுக்கும் என் கருப்பனுக்கு கோட்டு ஒரு மாலுக்கு நம்ம கிழவன் கோரிப்பாளைய ரோட்டுக்கும் அங்கே தேங்காய் வளத்துக்கு மதுரை தேரு முட்டி வீதிக்கும் அங்கே பூப்பாரம் தானே அத்தி ஆண்டிச்சாமிக்கு புள்ள மாட ரெண்ட பூட்டிட்டா அங்கே கணத்த வார ஏத்தி ஒத்த கடை வழியில மாட்டு வண்டி வரையில பூவாடைக்கு பாண்டி முனி வண்டிய மறிக்கிறான்டா.
பாண்டிமுனி ஐயா.
அப்ப நம்ம கிழவன் சொன்னானா, பூவாடைக்கு இந்த பொல்லாத முனி வந்துருச்சு, நான் மனசுல அனிதினமும் மண்டியிட்டு வேண்டிய சின்ன கீரமங்கலத்துல உள்ள என் கருப்பனை காணாமுடா. அப்ப வண்டி மூக்காணி கட்டையில கிழவன் உக்காந்து அட தட்டுடா மாட்டம் போவோம், இங்க உள்ள சாமி எந்த பேய்க்கும் புடி கொடுக்க மாட்டாதடா. 1000 பாட்டுல சாராயம்,
அப்படியாப்பா?
1000 பாட்டுல சாராயம் எப்ப பாண்டி முனிக்கு அடிநாக்குக்கு பத்தாதுடா.
எந்திரா.
3000 பாட்டுல சாராயம் என் ஜீமியாம் பாண்டி முனிக்கு முனிநாக்குக்கு பத்தாதுடா. அங்கே 1,00,000 சுருட்டும் கொடுத்தாலும் அங்கே புகையா மாறும். எப்ப நீ குத்தம் வச்சது மதுரை மேல மடப்பு. என் பொல்லாத பாண்டி முனி நீ கால் வச்சு கை கழுவுன்னு கலுங்கடி போட்டலாம். அந்த கலுங்கடி எல்லைய விட்டு நீ இருக்கிற கருப்பாயூரணிய கலப்புதுடா பாண்டி முனியே. கள்ளிச்சேரி நல்ல கம்மாயா, நான் நிதி நம்ம வணங்கக்கூடிய கள்ளிச்சேரி நல்ல கம்மாயா, உனக்கு 600 நல்ல வருஷமா என் காளி முனி ஐயா, உனக்கு வட்ட சீமா கருவ உடமரம் தாம்படுக்க, அந்த உடமரத்து முள்ள ஒத்த முள்ள எவனும் எடுக்க முடியாதுடா. டேய், என்னை என் நாடு ஊரா பேரு வாங்க வச்ச நீ அள்ளி கொடுத்த ஜாம்ப ஒரு அசகு பெசகு வந்துடாம நீ எடைஞ்ச ஈட்டி நவீன் போலடா. முன்னடி ஊத்து தண்ணி கள்ளிச்சேரி கம்மாயில வத்தல. இன்னைக்கு உடம்பரம் முள்ளு சத்தம் கேக்குது, கிளப்பிட்டான்டா கிளப்பிட்டான்டா என் கள்ளிச்சேரி காளி முனி ஐயா.
வாடா
என்னை என் நாடு ஊரா பேரு வாங்க வச்சது உண்மையானா இந்த தெய்வத்தெல்லாம் கொஞ்ச நேரம் தட்டி தூக்குறான்டா கள்ளிச்சேரி காளி முனி ஐயா. 18ஆம் படி பெரிய கருப்பு
கருப்பா.
ஆளும் எற வீச்சருவா, ஆளும் எற வீச்சருவாய், என் கருப்பனுக்கு அசையாதுடா ஏழடி புடியருவா. அந்த 18 லாடர்களையும் படிக்கட்டாக்குனது உண்மையானா கொஞ்ச நேரம் இங்க இருக்கக்கூடிய சின்ன கீரமங்கலத்துல இருக்கக்கூடிய சாமி எல்லாம் டேய் சாமி எல்லாம் இருக்கையா இல்ல மாண்ட கிழவனோட நீ இடுகாடு போயிட்டியாடா கருப்பா. தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் பிச்சருவா உனக்கு விச்சருவா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடு வீச்சருவா கருப்பே வீச்சருவா.
என் வெள்ளி நல்ல என் புடியருவா, என் விளையாடும் கருப்பேலி சாருவா கருப்பு அந்த மலையாள நாட்டுல
மல்லிகல்ல புடியருவா சாஞ்சாடு வீச்சருவா கருப்பே வீச்சருவா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு எருக்களம்பு சல்லாடமா கருப்பேன் சல்லாடமா. ஆடவே அந்த மலையாள நாடை விட்டு ஏன் கருப்பு இங்க வர்றான்டா கொஞ்ச நேரம் விளையாட.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு கருப்பு கால்களுக்கு கருக்கிழம்பு சல்லடமா கருப்பே சல்லடமா.
என் ஒட்டி வைக்கும் என் கால்களுக்கு என் உதிரி பூவு என் சல்லாடமா கருப்பேன் சல்லாடமா.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு உதிரி போவும் சல்லடமா கருப்பே சல்லடமா.
என் கொஞ்ச வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு முல்லை பூவு சல்லாடமா கருப்பேன் சல்லாடமா.
கொத்தி வைக்கும் கால்களுக்கு கருப்பே கால்களுக்கு உள்ள பூவு சல்லடமா கருப்பே சல்லடமா.
என் படுத்தாது என் அழகு மலை என் பார்வை வாட்ட என் கீ நாடா கருப்பேன் கீ நாடா.
பிறந்தது அழகர் மலை பேரு கொண்டே மலையாள கருப்பே மலையாள.
என் காலுக்குத்தான் சலங்கையிட்டான் கருப்பேன் சலங்கையிட்டான் எடமணிய மேமாத்து கருப்பேன் மேமாத்தாடா.
காலுக்குத்தான் சலகையிட்டா கருப்பே சலகையிட்டா இடமடிய கருப்பே மேனாட்டா கருப்பே மேனாட்டா.
என் வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு வரான் தாராண்டா தங்க கருப்பு அடடா கருப்பு.
ஓடி வாராண்டா எங்க கருப்பு வர தாராண்டா தங்க கருப்பு.
என் வந்துட்டாண்டா எங்க கருப்பு வரான் தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
ஓடி வந்துட்டாண்டா எங்க கருப்பு வர தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
என் வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு வரான் தாராண்டா தங்க கருப்பு.
ஓடி வாராண்டா எங்க கருப்பு வர தந்தாண்டா தங்க கருப்பு.
என் மலையா மலையழக மாமதுர கல்லழக
மலையா மலையழக மாமதுர கல்லழகு
சிலையாக எந்த முன்னே சீரி பாகிறாண்டா வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு வரான் தாராண்டா தங்க கருப்பு.
ஓடி வாராண்டா எங்க கருப்பு அட வந்துட்டாண்டா தங்க கருப்பு.
வீரம் குறையிலை என்றது இந்த மக்கள் எத்தனை பேருக்கும் வந்தவங்களுக்கெல்லாம் நோய் நொடி இல்லாமல் ஆடின ஜாமியெல்லாம் கை கால் சுகத்தை கொடுத்து காப்பாற்றணும்.
அந்த அம்மாவை பிடிங்க, அந்த அம்மாவை பிடிங்க.
நான் பேருக்காக சாமி அழைக்கவில்லை.
டேய்
நாங்கள் பரம்பரை கோடாங்கி. எங்கள் பாட்டை மூட்டை எல்லாமே அள்ளி கொடுத்த சாம்பு இது வரைக்கும் அரும்பு குறைஞ்சதில்லை. இந்த கிராம மக்கள் நல்லா இருக்கும்னு தான் என் தெய்வத்தை கூப்பிட்டேன். தெய்வம் எல்லாரும் பார்த்துக்கிட்டீங்க. எல்லாரும் தெய்வத்தை வணங்க. நீங்கள் அத்தனை பேருமே அருளோடு நல்லா இருக்கணும். நன்றி, வணக்கம், வணக்கம்.
ஆடல் அரசி, அபிநய சுந்தரி, நாட்டிய தாரகை. விபூதியை போட்டு விடு, போட்டு விடு. பாசத்துக்குரிய அருமை தங்கச்சி, எவன் பொண்டாட்டின்னு தெரியல, ஆளு தவளை குட்டி மாதிரி இருக்கா அன்னைக்கு நல்லா தடவையா மருதமணி. மாலாதேவி அவர்கள் டான்ஸ் அண்ட் காமிக் மாலாதேவி.
அவ ஊரோர ஊரடிக்கு தண்ணிக்கு வந்தா என் உடம்பெல்லாம் நச்சுன்னுதான் முத்தமும் தந்தா. அவ ஊரோர ஊரணிக்கு தண்ணிக்கு வந்தா என் உடம்பெல்லாம் நச்சுன்னுதான் முத்தமும் தந்தா. அதை மட்டும் பண்ண முடியல என் பங்காளி, ஆசையத்தான் அடக்க முடியல, ஆசையத்தான் அடக்க முடியல.
நகைச்சுவை மன்னன், நகைச்சுவை மாமணி, எனது அன்பு அண்ணன் உங்களை சிரிக்க வைப்பதற்காக உள்ளே வந்திருக்கிறார். 13 கிலோ எலும்பும் 5-6 கிலோ சதையும் 2 கிட்னியும் ஒரு 100 கிராம் வெதரும் சுமந்து கொண்டு வந்திருக்கிறார் 350 ரூபாய் சம்பளத்துக்காக. காரியாவட்டி அருகாமுள்ள மருதங்குடி மண்ணின் மைந்தன் ஏ மருதமணி அவர்கள் மற்றும் ஒரு பப்புனாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்.
நீ பொட்டு வச்ச தங்க கொடம் ஊருக்கு நீ மகுடம், தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்க ரதம்.
தெள்ள தெளிவாக இங்கே ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருப்பது கவி சவுண்ட் சர்வீஸ் உரிமை தர்மராஜ் CK மங்கலம். கவி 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 கவி.
ஆடு மாடு இல்ல.